மாதுளையும் தூதுளையும் வளர்ந்த வீட்டில் வயிற்றுக்கும் நெஞ்சுக்கும் களங்கம் வந்ததில்லையே என்பார்கள். பெண்களுக்கு வரக்கூடிய அனைத்து நோய்களையும் குணமாக்கக்கூடிய மருத்துவ குணம் கொண்டதுதான் மாதுளை. மாதுளையை சமூலமாக சேகரித்து இலை, பிஞ்சி, பூ, காய், பழம், அதன் விதைகள், வேர், பட்டை கிடைத்தாலும் அவற்றுடன் சேர்த்து நன்றாக உலர்த்தி தூள் செய்து வைத்து கொண்டு அவற்றை காலை மாலை ஒரு தேக்கரண்டி அளவு காய்ச்சிய நூறு மில்லி பசும்பாலில் காலை மாலை கலந்து நாற்பத்தெட்டு நாட்கள் குடித்து வர அதிக உதிரப்போக்கு, குறைந்த உதிரப்போக்கு, வெள்ளைப்படுதல், வெட்டை, முடி உதிர்தல், கர்ப்பப்பை கோளாறுகள், இரத்த சோகை, தூக்கமின்மை இவைகள் நீங்கும். கர்ப்பப்பை சுத்தமாகி கர்ப்பம் தரிப்பதற்கான உடல் பலமும் உண்டாகி கர்ப்பக்குழியும் சுத்தமாகி கர்ப்பப்பை பலப்படும். அதனால் குழந்தை பேறு உண்டாகும். பூ பெய்தாத பெண்களுக்கும் இவை நல்லது. மற்றும் மாதவிடாய் கோளாறுகள் தள்ளி போகும் பெண்களுக்கும் மிகவும் சிறப்புடைய மருந்தாகும். மிக முக்கியமாக இரத்த சோகையை நீக்கி பெண்களுக்கு உடல் பலத்தை அதிகரிக்க செய்யும். கர்ப்பக்குழி சுத்தமாகி பிள்ளை பெருவை கண்டிப்பாக உண்டாக்கும். இம்மருந்து இரத்தமின்மை, தூக்கமின்மை, உடல் சூடு இவற்றை நீக்கி முடி உதிர்தலை கண்டிப்பாக தடுக்கும். மிக அதிகமாக வரும் வயிற்று வலியை தடுக்கும். பெண்கள் உடல் கோளாறுகளை நிச்சயமாக சீர் செய்யும் அற்புதமான மருந்து.